சிவானந்தா அண்ட் வேதா தியான பீடத்தின் சார்பாக சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நாம் இன்று சிந்திக்கவிருக்கும் தலைப்பு, ஒருவர் இறந்த பின்பு ஆன்மா எங்கே செல்லும்? ஒருவர் இறந்த பின்பு ஆன்மா முதலிலே உடலிலே புகுவதற்கான முயற்சிகள் அனைத்தையும் செய்யும். அதனால் கடைசி வரை அந்த ஆன்மாவால் உடலில் உடலினுள் புக முடியாது. பின்பு உடலின் அருகாமையிலே நின்று கொண்டிருக்கும். நம்மை பார்க்க யாரெல்லாம் வருகிறார்கள், நம்மை யாரெல்லாம் நினைத்து அழுகிறார்கள் என்று பார்த்து கொண்டிருக்கும். பொதுவாக ஒரு பழமொழி சொல்வார்கள் இல்லையா, இல்லவா? விரோதியாக இருந்தாலும் இறந்த செய்தி கேட்டவுடன் நாம் சென்று பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதை ஏன் அப்படி சொல்ல சொல்கிறார்கள் என்றால், நாம் உயிரோடு இருந்த பின்பு நம்மிடத்தில் சண்டை போட்டாலும் கூட நாம் இறந்த பின்பு நம்மை பார்க்க வந்திரு வந்திருக்கிறாரே என்று அந்த ஆன்மா அவரை வாழ்த்தும். ஆகையால் தான் விரோதியாக இருந்தாலும் இறந்த பின்பு இறந்த செய்தியை கேட்டால் சென்று பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். இதை இன்னும் சற்று விளக்கி எப்படி சொல்லலாம் என்றால், நமது வீட்டிலே நமது தாயோ அல்லது தந்தையோ யாரோ ஒருவர் இறந்துவிட்டார் என்றால், நாம் ஒரு வருட காலத்திற்கு அந்த வீட்டினில் எந்த சுப காரியங்களையும் நாம் செய்ய மாட்டோம். ஏன் குறிப்பாக ஒரு வருட காலத்திற்கு நாம் சுபகாரியங்கள் செய்வதில்லை என்றால், ஒரு வருட காலம் வரை அந்த ஆன்மா இப்பூ உலகை சுற்றி வரும். ஒரு வருட காலம் பின்பு அந்த ஆன்மாவுக்கு பழைய முன்ஜென்ம நினைவுகளை அழித்து இறையருள் வேறொரு இடத்தினில் பிறக்க வைத்து எதையெல்லாம் அந்த ஆன்மா அனுபவிக்க வேண்டிய மிச்சம் மீதி இருக்கின்றதோ அதையெல்லாம் அனுபவிக்க செய்வார்.
பொதுவாக நம் தந்தை இறந்து விட்டார் அல்லது தாய் இறந்து விட்டார், நாம் ஒரு திருமண நிகழ்ச்சியை மூன்று மாதங்களில் செய்யலாம், ஆறு மாதங்களில் செய்யலாம் அப்படி என்றும் கூட ஒரு சில இடங்களில் செய்வது உண்டு. அப்படி செய்யவே கூடாது. ஒரு வருடம் கழித்துத்தான் அந்த வீட்டினுள் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே அந்த சுபகாரியங்கள் நல்லபடியாக அமையும் என்று கூறி இந்த சிந்தனையை இதோடு நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. ஆத்மா வணக்கம்.